வணக்கம். Makkal Kural 1.1.2025 குரல் 54, பகுதி 3. விடயம் 4. அனைத்துலக கல்வி மேம்பாட்டுப் பேரவையின் அனுசரணையோடு நடத்தப்பட்டு வந்த சர்வதேச பரீட்சைகள் தொடர்பில் தான்தோன்றித்தனமான ஒருதலைப்பட்சமான முடிவுகளை எடுத்தமை. நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூட வளாகங்களில் நடத்தப்பட்டு வரும் அனைத்துலக தமிழர் கல்வி மேம்பாட்டுப் பேரவையின் அனுசரணையுடனான அனைத்துலக தேர்வுகளிலிருந்து பகுதியாகவோ அல்லது முழுமையாகவோ வெளியேறுவது என முடிவு எட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் 30.11.2024 அன்று ரொம்மன் வளாகத்தில் நடைபெற்ற ஒரு சில வகுப்புகளில் மாத்திரம் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதற்கான அவசியம் என்ன என்பது தொடர்பிலோ அல்லது இது தொடர்பிலான யோசனையோ விதிகளுக்கமைய 2 மாத காலங்களுக்கு முன்னதாக அன்னை தேசிய ஆண்டு கூட்டத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கவில்லை. அத்தோடு 2024 அன்னை தேசிய ஆண்டு கூட்ட நிகழ்ச்சி நிரலிலும் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. இதற்கு நேர்மாறாக 2023 அன்னை தேசிய ஆண்டு கூட்ட நிகழ்ச்சி நிரலில் கணினிமயமாக்கப்பட வேண்டிய பாடநூல்களின் தேவை மற்றும் பாடநூல்களை எளிமைப்படுத்துதல் ஆகியவை பரிந்துரைக்கப்பட்ட விடயம் 4 என்று பட்டியலிடப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்த் தேர்வுகளை கணினிமயமாக்குதல் என்பது பரிந்துரைக்கப்பட்ட விடயம் 5 என்று பட்டியலிடப்பட்டுள்ளதை அக்கடிதம் சுட்டிக்காட்டி நிற்கிறது. மேற்படி விடயமானது ரொம்மன் வளாகப் பெற்றோர் அங்கத்தவர்கள் அனைவருக்கும் அறிவிக்கப்படாமல் 30.11.2024 அன்று ரொம்மன் வளாகத்தில் நடைபெற்ற ஒரு சில வகுப்புகளில் மாத்திரம் அறிவிக்கப்பட்டுள்ளதால் இது தொடர்பான முழுமையான விவரம் அனைத்து பெற்றோர் அங்கத்தவர்களுக்கும் இன்னமும் சேர்ப்பிக்கப்படவில்லை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. தவிரவும் வெவ்வேறு வகுப்புகளில் வெவ்வேறு முரண்பட்ட தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக வகுப்பறை சந்திப்புகளில் கலந்து கொண்டிருந்த பெற்றோர் அங்கத்தவர்கள் மக்கள் குரலுக்கு உறுதிப்படுத்தியுள்ளார்கள். 2024 டிசம்பர் மாதத்திலிருந்து அரையாண்டு தேர்வாக இதுவரை நடத்தப்பட்டு வந்த அனைத்துலக தமிழர் கல்வி மேம்பாட்டுப் பேரவையின் அனுசரணையுடனான தேர்வுக்கு பதிலாக வளாகத்தினால் நடத்தப்படும் தேர்வு என ஒன்று அறிமுகப்படுத்தப்படும் எனவும், வளாக ஆசிரியர்களோடும் பெற்றோர் அங்கத்தவர்களோடும் கலந்தாலோசித்த பின்பே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் நிர்வாகம் சார்பில் ஒரு சில பெற்றோருக்கு பொய்யான தகவல்கள் கூறப்பட்டுள்ளன. எனினும் பெற்றோர் அங்கத்தவர்களோடு இது விடயமாக முன்கூட்டியே கலந்துரையாடலுக்கான எழுத்து மூல அழைப்பு எதுவும் தலைமை நிர்வாகத்தாலோ வளாக நிர்வாகத்தாலோ அல்லது அனைத்துலக தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவையினாலோ விடுக்கப்படவில்லை என்பதையும் மக்கள் குரல் இங்கு சுட்டிக்காட்டுகிறது. தகுந்த காரணங்களேதுமின்றி வெறுமனே தனிப்பட்ட முன்விரோதங்களின் அடிப்படையிலேயே இந்த முடிவு அன்னை தலைமை நிர்வாகத்தால் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், அதற்கு பெரும்பான்மை வளாக நிர்வாகங்கள் கண்மூடித்தனமாக வாக்களித்துள்ளமையும் மக்கள் குரலின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. குறித்த அனைத்துலகத் தேர்வுகளை நிறுத்துவது தொடர்பில் வளாகங்களின் ஆசிரியர்களுடனோ அல்லது பெற்றோருடனோ கலந்தாலோசிக்காமல் தன்னிச்சையாக அன்னை தலைமை நிர்வாகம் இது குறித்த முடிவுகளை எடுப்பதானது பிள்ளைகளின் கல்வித் தகமையில் பாரிய பாதிப்புகளை உண்டாக்கும். 1992ஆம் ஆண்டு அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இக்கல்வி நிறுவனத்தில் தேர்வுகள் அதன் தமிழ்மொழி ஆசிரியர்களால் உருவாக்கப்பட்டு வந்தது. 1997 முதல் அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடம் சொந்தமாக தயாரித்த 10 பாடநூல்களை அடிப்படையாக கொண்டு தமிழ்மொழி தேர்வுகள் அமைக்கப்பட்டன. 90களில் புலம்பெயர்வாழ் தமிழர் தாம் வாழும் நாடுகளில் தயாரிக்கப்பட்ட பாடநூல்கள் மற்றும் தமிழ்மொழி தேர்வுகள் நடைமுறையில் இருந்தன. 2000ஆம் ஆண்டுகளில் பாடநூல்களும் தமிழ்மொழி தேர்வுகளும் பொதுமயப்படுத்தப்பட்டு சர்வதேச அளவிலே தரமுயர்த்தப்பட்டன. அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடம் அதன் பாடநூலாக்கக் குழு மற்றும் தமிழ்மொழி ஆசிரியர்கள் ஒரு பொதுவான சர்வதேச தமிழ் பாடநூல்கள், பாடத்திட்டங்கள் மற்றும் தமிழ்மொழி தேர்வுகளை நடைமுறைப்படுத்துவதில் பெரும் பங்களிப்பை வழங்கியிருந்தார்கள். இது 24/8/2002 அன்று நோர்வேயில் அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டது. அன்று முதல் பல நாடுகளில் வாழும் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஒரு சமூக ஒருமைப்பாட்டோடு ஒரு பொதுவான தமிழ்மொழி பாடத்திட்டம், கற்றல் நோக்கங்கள் மற்றும் குறிக்கோள்களை பின்பற்றி வருகின்றார்கள் என்ற வரலாற்று குறிப்பையும் இக்கடிதம் சுட்டிக்காட்டி நிற்கிறது.
அனைத்துலக ரீதியில் பல நாடுகளில் ஒரே தேர்வு நடந்து வரும் நிலையில் இத்தேர்வை நீக்கும் தாந்தோன்றித்தனமான முடிவை அன்னை தலைமை நிர்வாகம் எடுத்திருப்பது நாட்டுக்கு நாடு பிள்ளைகளின் கல்வித்தரத்தில் ஏற்ற இறக்கங்களை உண்டாக்கும் என்பதை மறுத்துரைக்க முடியாது. ஒருதலை பட்சமாக எடுக்கப்பட்ட இம்முடிவும் வேறு வேறு வகுப்புகளில் வேறு வேறு முரண்பட்ட தகவல்களை வழங்கும் நிர்வாகத்தின் குழப்பகரமான செயற்பாடுகளும் பெற்றோர் அங்கத்தவர்களை மேலும் குழப்பங்களில் ஆழ்த்தியுள்ளமையினால் இது தொடர்பான உண்மை நிலைப்பாட்டை வெளிப்படுத்தும் கடமை அன்னை தலைமை நிர்வாகம், வளாக நிர்வாகங்கள், அனைத்துலக தமிழர் கல்வி மேம்பாட்டுப் பேரவையின் நோர்வே கிளை ஆகியவற்றிற்கு உண்டு என்பது பெற்றோர் அங்கத்தவர்களால் 10/12/2024 அன்று அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் மேலும் சுட்டிக்காட்டி நிற்கிறது. முறை தவறிய விதத்தில் எடுக்கப்பட்ட இந்த முடிவுக்கு வாக்களிக்க உரிமையில்லாத வளாகங்களின் நிர்வாக பிரதிநிதிகள் வாக்களித்து அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளமையானது இதன் பின்னாலுள்ள ஆபத்தை உணராமல் மேலெழுந்த வாரியாக விடயங்கள் கையாளப்படுவதோடு பிள்ளைகளின் கல்வித்தரம் சிதைவடைவது தொடர்பில் கவனமேதும் எடுக்கப்படவில்லை என்பதையே சுட்டி நிற்கிறது. மாபெரும் இனவழிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஈழத்தமிழ் தேசிய இனமானது புலம்பெயர் மண்ணில் தனது மொழி, வரலாறு, அடையாளம், பாரம்பரியம் மற்றும் இருப்பை தக்கவைப்பதற்கு இன்றியமையாத மொழி ஆளுமை வளர்ச்சிக்கான கட்டமைப்புகளை பாதுகாக்க அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதையும் அக்கடிதம் வலியுறுத்துகிறது. தமிழ் மொழி வளர்ச்சியை சிதைக்கக்கூடிய விதத்திலான அன்னை தலைமை நிர்வாகத்தின் நடவடிக்கைகள் நிச்சயமாக அனைவராலும் கண்டிக்கப்பட வேண்டியதோடு அனைத்து வளாகப் பெற்றோர் அங்கத்தவர்களும் ஒன்று திரண்டு இக்கல்விச் சிதைப்பை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டியதோடு வெறுமனே தனிப்பட்ட விரோதங்களை தீர்த்து கொள்வதற்காக அனைத்துலக கட்டமைப்பு ரீதியிலான பாடவிதானங்கள், தேர்வுகள் என்பவற்றை நிறுத்துவதானது அனுமதிக்க முடியாதது. நிர்வாக பண்புகளை மதிக்கும் விதத்திலான தகைமையான நிர்வாகம் ஒன்றை பெற்றோர் அங்கத்தவர்கள் கோரியதை அடுத்து நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காமல் ஆணவப் போக்கோடு ரொம்மன் வளாக நிர்வாகமும் அன்னை தலைமை நிர்வாகமும் நடந்து கொண்டு வருவதால் வளாகத்தின் கல்விச் செயற்பாடுகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளன.
31/8/2024 அன்று ரொம்மன் வளாகத்தில் நடைபெற்ற பெற்றோர் தகவல் கூட்டத்திலும் மாணவர்களின் கல்வித்தரத்தில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதை வளாகத்தின் இடைக்கால நிர்வாகமே ஒப்புக்கொண்டு அதற்கான தரவுகளையும் வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சர்வதேச தரத்தில் வடிவமைக்கப்பட்ட அனைத்துலக தமிழர் கல்வி மேம்பாட்டுப் பேரவையின் அனுசரணையுடனான தேர்வுகளை நிறுத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளமையானது பிள்ளைகளின் சர்வதேச தரத்திலான கல்வித்தரத்தை மேலும் கீழ்நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதை பெற்றோர் அங்கத்தவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மறந்துவிடலாகாது. அதே நேரம் 2024ஆம் ஆண்டில் ரொம்மன் வளாகத்தின் ஆண்டு கூட்டத்தை இணைய வழியில் நடத்துவதற்கு அன்னை தலைமை நிர்வாகம் எடுத்த கபட முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஆண்டு கூட்டத்தை இணைய வழியில் அல்லாமல் வழமை போன்று நேரடியான கூட்டமாக நடத்த வேண்டும் எனவும் வளாக நிர்வாக சீர்கேடுகளுக்கான தீர்வாக ஆளுமையான புதிய நிர்வாகம் ஒன்றை கோரியும் ரொம்மன் வளாக பெற்றோர் அங்கத்தவர்கள், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பொதுநல விரும்பிகள் ஒன்றிணைந்து சனநாயக முறையிலான ஒத்துழையாமை போராட்டத்தை முன்னெடுத்தமையினால் 2024ஆம் ஆண்டுக்கான கோடைகால விளையாட்டு நிகழ்வுகளை நிறுத்த வேண்டிய இழிநிலைக்கு ரோமன் வளாக நிர்வாகம் தள்ளப்பட்டிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கவை. மேற்கூறிய நிர்வாக சீர்கேடுகள் அதிகரிக்கும் நிலையில் சர்வதேச தமிழ் பாடநூல் மற்றும் ஒட்டுமொத்த சர்வதேச சமூக தொடர்பாடல் மற்றும் சமூக ஒருமைப்பாட்டிலிருந்து நோர்வே வாழ் தமிழ் சமூகம் சிதறடிக்கப்படுவதற்கான பெரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த போக்கு எதிர்காலத்தில் நோர்வே வாழ் தமிழ் சமூகத்தை எங்கு கொண்டு செல்லப் போகிறது என்ற கேள்வியையும் அக்கடிதம் எழுப்புகிறது. விடயம் 5. தன்னார்வ அமைப்புகளின் பொதுவான விதிகளை மீறும் விதத்தில் சர்வாதிகாரமான முறையிலான இரகசிய காப்பு ஒப்பந்தங்களில் கையொப்பமிடுமாறு நிர்வாக உறுப்பினர்கள், தேர்தல் குழு உறுப்பினர்கள், பெற்றோர் பிரதிநிதிகள், ஆசிரியர்கள் மற்றும் ஏனைய தன்னார்வ பணியாளர்களை கட்டாயப்படுத்துதல். 2023 மற்றும் 2024 கல்வியாண்டில் வகுப்பறை பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்ட பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு ரொம்மன் வளாக நிர்வாகத்தால் வழங்கப்பட்ட இரகசிய காப்பு ஒப்பந்த படிவத்தில் அன்னை பூபதி தமிழ்கலைக்கூடம் என்ற தன்னார்வ மக்கள் நிறுவனம் ஒன்று கடைப்பிடிக்க வேண்டிய பொதுவான சனநாயக வரைமுறைகளை மீறுகின்ற விதத்தில் சர்வாதிகாரத்தை பிரதிபலிக்கும் வகையிலான விவரங்கள் உள்ளடக்கப்பட்டு அதில் அனைவரும் ஒப்பமிட வேண்டும் என வற்புறுத்தப்பட்டமையை பெற்றோர் அங்கத்தவர்கள் மிக கடுமையாக எதிர்த்திருந்தமை அனைவருக்கும் நினைவிருக்கலாம். மேற்படி சனநாயக விரோதமான இரகசிய காப்பு ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த விவரங்களுக்கு ஒப்புதல் வழங்கி ஒப்பமிடும் பெற்றோர் அங்கத்தவர்கள் அந்தந்த வகுப்பறைகளின் பிரதிநிதிகளாக பெற்றோர் அங்கத்தவர்களுக்காக செயற்படாமல் நிர்வாகங்கள் எடுக்கும் ஒருதலைப்பட்சமான முடிவுகளுக்கு கட்டுப்பட்டு நிர்வாகங்களுக்காகவே இயங்க வைக்க அமைக்கப்பட்டன. அதேவேளை நிர்வாகங்கள் மேற்கொள்ளும் விதிமுறை மீறல்கள், சனநாயக விழுமிய மீறல்கள், நிர்வாகப் பண்பு மீறல்கள் முறையான கலந்தாலோசனைக்கு உட்படுத்தப்படாமல் தனியே நிர்வாக உறுப்பினர்களின் ஒரு சிலரின் முடிவுகளுக்கமைய விடயங்கள் தீர்மானிக்கப்படுதல் போன்ற மீறல்களை பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு வெளிப்படுத்த முடியாத அடிமை நிலையிலேயே இயங்குவது போல் குறித்த இரகசிய காப்பு ஒப்பந்தம் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதே போன்ற சர்வாதிகார முறையிலான இரகசிய காப்பு ஒப்பந்தங்கள் தேர்தல் குழுக்கள் உள்ளிட்ட அனைத்து அலகுகளிலும் பணிபுரிபவர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளமை இங்கு கவனிக்கத்தக்கது. அன்னை பூபதி தமிழ்கலைக்கூட நிர்வாக அலகுகளில் பணியாற்றுபவர்களின் பணிகள் தன்னார்வத்தோடும் சனநாயக விழுமியங்களோடும் நம்பிக்கையின் அடிப்படையிலும் சமத்துவத்தோடும் மதிப்புக்கிடமான முறையிலும் அமைய வேண்டுமென யாப்பு பரிந்துரை செய்கிறது. ஆனால் அதற்கு மாறாக இவ்வாறான சர்வாதிகார அடக்குமுறை நிபந்தனைகளை உள்ளடக்கிய இரகசிய காப்பு ஒப்பந்தங்கள் நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலை கூடங்களாலும் அன்னை தலைமை நிர்வாகத்தாலும் கையாளப்படுவதை மக்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இவ்வாறான ஒப்பந்தங்கள் மீள்பரிசீலனை செய்யப்படுவதோடு தன்னார்வ மக்கள் நிறுவனமான நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலைக்கூடத்தின் இரகசிய காப்பு ஒப்பந்தங்கள் சனநாயக விழுமியங்களுக்குட்பட்டதாக அமைய வேண்டும் என்பதற்கான அழுத்தங்களை பெற்றோர் அங்கத்தவர்கள் நிர்வாகங்களுக்கு கொடுக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே நேரம் தன்னார்வ அடிப்படையில் பணியாற்ற வருபவர்களும் பெற்றோர் அங்கத்தவர்களும் மனித விழுமியங்களுக்கு அமைவான முறையில் மதிப்பளிக்கப்பட்டு நடத்தப்படுதல், அவ்வப்போது ஏற்படும் நிர்வாக சிக்கல்களுக்கு கலந்துரையாடல்கள் மூலம் தீர்வு காணப்படுவதற்கான தகைமைகளை ஏற்படுத்திக் கொள்ளுதல் அவசியம்.
நிர்வாக முறைப்பாடுகள் ஏற்படும் பட்சத்தில் நிர்வாக ரீதியாக அவற்றை கையாள்வதை விடுத்து தனிப்பட்ட ரீதியில் பகைமை பாராட்டி விடயங்களை கையாள்வதை தவிர்த்து கொள்ளல் போன்ற அடிப்படையான நிர்வாகப் பண்புகள் நிர்வாகங்களால் கடைப்பிடிக்கப்படுவது உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதையும் குறித்த கடிதம் சுட்டிக்காட்டி நிற்கிறது. விடயம் 6. அன்னை கட்டுப்பாட்டுக் குழு, அன்னை தேர்தல் குழு, வளாகங்களின் தேர்தல் குழுக்கள் மற்றும் வளாக நிர்வாகங்களின் இறையாண்மை கொண்ட இயக்கத்திற்கு இடையூறுகளை விளைவித்தல். அவசர அவசரமாக இணையவழியில் நடத்தி முடிக்கப்பட்ட அன்னை தேசிய ஆண்டு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் என சிலவற்றை பட்டியலிட்டு 15/11/2024 அன்று அன்னை தலைமை நிர்வாகம் வெளியிட்ட குறிப்பில் கூறப்படும் விடயங்களில் வளாகங்களாலோ அல்லது அன்னை தலைமையாலோ முன்மொழியப்பட்டவை என்ற வரையறைக்குள் அடக்கப்படுபவை நேரகாலத்தோடு பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு அறிவிக்கப்பட்டு அவர்களின் கருத்துக்களும் அறியப்பட்ட பின்னரே தேசிய ஆண்டு கூட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டும். ஆனால் இங்கு அந்த வழிமுறை பின்பற்றப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வளாகங்களின் தேர்தல் குழுக்களை அமைக்கும் போது அந்தந்த வளாக பெற்றோர் அங்கத்தவர்களின் பங்களிப்புகள் இருப்பது இன்றியமையாததாகும். அதுவே சனநாயக நடைமுறையும் ஆகும். எனினும் தேர்தல் குழுக்களை அமைக்கும் போது அன்னை தலைமை நிர்வாகமும் வளாக நிர்வாகங்களும் தமக்கு வேண்டியவர்களாக தமது சொற்படி நடப்பவர்களாக பார்த்து நியமிப்பதே நடைமுறையில் இருந்து வருகிறது. இவ்வாறு நிர்வாகங்களால் நியமிக்கப்படும் தேர்தல் குழுக்கள் இறையாண்மையோடு இயங்கும் வகையில் அவற்றுக்கான யாப்பு விதிகளோ அல்லது அவற்றின் கடமைகள் தொடர்பான தெளிவூட்டல்களோ வழங்கப்படாமல் வெறுமனே நிர்வாகங்கள் சொல்வதை நிறைவேற்றி ஆவணப்படுத்தி கொடுப்பதோடு அவற்றின் கடமைகள் நிர்வாகங்களால் கட்டுப்படுத்தப்படும் துர்ப்பாக்கிய நிலையே இன்று வரை தொடர்கிறது. ரொம்பன் வளாகத்தை பொறுத்தவரை நேரடியான சனநாயக முறையிலான ஆண்டு கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டு தகைமையான ஆளுமையான புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற பெற்றோர் அங்கத்தவர்களின் கோரிக்கை 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலிருந்து ரொம்மன் வளாக நிர்வாகத்திற்கும் அன்னை தலைமை நிர்வாகத்திற்கும் தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் ரொம்மன் வளாக நிர்வாகத்திலிருந்து தாமாகவே சிலர் விலகிக் கொண்டதை அடுத்து ரொம்மன் வளாகத்துக்கான இடைக்கால நிர்வாகம் ஒன்றை அன்னை தலைமை நிர்வாகம் 23/8/2024 அன்று நியமித்திருந்தது.
இதைப் போலவே வைத்வெத் வளாகத்திலும் 24/8/2024 அன்று இடைக்கால நிர்வாகம் நியமிக்கப்பட்டது. ஆனால் 15/12/2024 அன்று வெளியான மக்கள் குரல் பதிப்பில் குறிப்பிடப்பட்டது போன்று அன்னை தலைமை நிர்வாகத்தால் விடுக்கப்பட்ட வைத்வெத் வளாகத்தின் விசேட ஆண்டுக்கூட்ட அழைப்புக்கு இணங்க 14/12/2024 அன்று வைத்வெத் வளாகத்தின் வாக்களிக்கும் உரிமை பெற்ற பெற்றோர் அங்கத்தவர்களால் 6 நிர்வாக உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். இடைக்கால நிர்வாகத்தில் பணியாற்றிய ஒருவர் தேர்தல் இல்லாமல் நிர்வாகப் பணியில் தொடரலாம் என்ற அங்கத்தவர்களின் இணக்கப்பாட்டுக்கு இணங்க 7 நிர்வாக உறுப்பினர்கள் அங்கத்தவர்களால் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். இந்நிலையில் இடைக்கால நிர்வாகங்கள் நோர்வே அரச பதிவகத்தில் பதிவு செய்யப்பட முடியாதவை என்பதால் ஏற்கனவே நிர்வாக உறுப்பினர்கள் என அரச பதிவகத்தில் பதியப்பட்டவர்கள் மாத்திரமே வளாகங்களின் நிதிகளை கையாளவும் அரச அமைப்புகளோடு தொடர்பாடல்களை கையாளவும் முடியும் என்பதை 10/12/2024 அன்று பெற்றோர் அங்கத்தவர்களால் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் சுட்டிக்காட்டி நிற்கிறது. இங்கே நிர்வாகங்களிலிருந்து விலகியவர்கள் அவர்களது பெயர்கள் அரச பதிவகங்களில் இருந்து அகற்றப்படாத நிலை தொடர்வதால் நிர்வாகங்களை விட்டு அவர்கள் விலகியிருந்தாலும் அவர்களது பெயர்களிலேயே தொடர்ந்தும் சில விடயங்கள் கையாளப்பட்டு வருவதானது சட்டவிதி மீறலாகும் என்பதை மக்கள் குரல் இவ்விடத்தில் அனைவருக்கும் தெளிவுபடுத்த விரும்புகிறது. அன்னை கட்டுப்பாட்டுக் குழுவை அமைக்கும் போது இந்த மக்கள் நிறுவனம் உருப்பெற்று வியாபிப்பதற்கு கடந்த காலங்களில் உறுதுணையாக இருந்த சமூக நலன் விரும்பிகளின் பங்களிப்பும் வளாகங்களின் பெற்றோர் அங்கத்தவர்களின் பங்களிப்பும் இருப்பது இன்றியமையாததாகும். அன்னை தலைமையாப்பு விதி 9 என்பதன் அடிப்படையில் நிர்வாகங்களின் கணக்குகளில் மேலாண்மை செய்வதோடு நிர்வாகங்களின் அனைத்து செயற்பாடுகளும் நடவடிக்கைகளும் யாப்பு விதிகளுக்கு அமைவாகவும் சட்ட விதிகளுக்கு அமைவாகவும் உள்ளனவா என்பதை உறுதி செய்யும் கடமை அன்னை கட்டுப்பாட்டுக் குழுவிற்கு உள்ளது. பல்வேறு விடயங்களிலும் மேலாண்மை செய்வதோடு வளாகங்களின் நிலைமைகள் தொடர்பான விடயங்களில் கவனமெடுத்து பரிந்துரைகளை வழங்குவதும் அன்னை கட்டுப்பாட்டுக் குழுவின் கடமைகளாக உள்ளன.
நோர்வே நாட்டின் சட்ட விதிகள், நிர்வாக நடைமுறைகள், யாப்பு விதிகள், தன்னார்வ நிறுவனங்களுக்கான பொதுவான நிர்வாக விதிகள் போன்றவற்றில் போதிய புரிதல் இல்லாமையாலும் அன்னை தலைமை நிர்வாகம் சொல்வதை மட்டுமே செய்து வந்திருக்கக்கூடிய முன்னாள் இந்நாள் கட்டுப்பாட்டு குழுக்களும் தமது கடமைகளை சரிவர செய்திருக்காமையும் பொறுப்புக்கூறலிலிருந்து நழுவியோடுவதும் அல்லது அதன் அதிகாரம் அன்னை தலைமை நிர்வாகத்தால் பறிக்கப்பட்டுள்ளமையும் நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலைக்கூட தலைமை மற்றும் வளாகங்களின் இன்றைய இழிநிலைக்கு பிரதான காரணமாக அமைவதை யாரும் மறுதலிக்க முடியாது என்பதையும் குறித்த கடிதம் சுட்டிக்காட்டி நிற்கிறது. நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலைக்கூடங்களின் வளாகங்களிலும் அன்னை தலைமை நிர்வாகத்திலும் மேற்கூறப்பட்ட நிர்வாக சீர்கேடுகள் உச்சமடைந்திருப்பதால் மாணவர்களின் கல்விச் செயற்பாடுகளில் கணிசமான பின்னடைவு ஏற்பட்டுள்ளதோடு அன்னை கட்டுப்பாட்டுக்குழு தனது இறையாண்மையான இயக்கத்தை இழந்திருப்பதால் அனைத்து நிர்வாக அலகுகளிலும் அன்னை தலைமையின் தேவையற்ற தலையீடுகள் மேற்கொள்ளப்படும் நிலையும் அதனால் பல ஆளுமையுள்ள துறைசார் வல்லுநர்கள் தமது பங்களிப்புகளை அன்னை பூபதி வளாகங்களுக்கு வழங்க முடியாத துர்ப்பாக்கிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதோடு வளாகங்களில் புதிய மாணவர்களின் உள்ளீடு கணிசமான வீழ்ச்சி கொண்டுள்ளதையும் மறுத்துரைக்க முடியாதுள்ளது.